Thaiveedu, December மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கலாயோகி ஆனந்த கே குமாரசாமி. எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையில் பிரித்தானியர் ஆட்சி நிலவிய காலத்தில், குறிப்பாக பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே கலைகள், சிற்பம், ஓவியம் என்பவற்றை காய்தல் உவத்தலின்றி ஆய்வு செய்தவர்களில் முதன்மையானவர் ஆனந்த கே குமாரசாமி அவர்கள். இவர் sir Muthukumaraswamy Elizabeth Clay Beebe இணையருக்கு மகனாக கொள்ளுப்பிட்டியில் கிரீன் வீதியில் அமைந்திருந்த ரைன்லாந்து என்னும் அவர்களின் இல்லத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை பிறந்தார். அவரது முழு பெயர் ஆனந்த கென்ரிஸ் குமாரசாமி ஆகும். கென்ரிஸ் என்பது தாயாரின் ஊர் பெயராகும். ஆனந்த குமாரசாமி பிறந்து எட்டாம் மாதமளவில் தாயார் சுகவீனமுற்று சில காலம் தனது சொந்த ஊரில் வாழும் நோக்குடன் மகனையும் அழைத்து கொண்டு இங்கிலாந்துக்கு புறப்பட்டார். தந்தையார் சேர் முத்துக்குமாரசாமி அரசியல் பணிகள் நிமித்தம் இலங்கையிலேயே தங்கியிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு செல்ல ஆயத்தமான போது அவர் நோய்வாய்ப்பட்டு கொள்ளுப்பிட்டியில் தனது இல்லத்திலேயே காலமானார். ஆனந்த குமாரசாமி தனது தாயார், சிறிய தாயார், பாட்டி ஆகியோரின் அரவணைப்பில் வளர்ந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வைக்லிஃப் கல்லூரியில் சேர்ந்து லத்தீன், கிரேக்கம் ஆகிய மொழிகளை கற்றார். ஐரோப்பிய மொழிகளான பிரான்சிய, ஜேர்மனிய, ஸ்பானிய, இத்தாலிய, ஒல்லாந்து மொழிகளையும் கற்றறிந்தார். விஞ்ஞான பாடங்களில் ஆர்வம் கொண்ட அவர் தாவரவியல், நிலவமைப்பியல் ஆகிய பாடங்களை லண்டன் பல்கலைக்கழகத்தில் கற்று முதற் பிரிவில் சித்தியடைந்து விஞ்ஞானமானி பட்டத்தினையும் பெற்றுக்கொண்டார். மாணவனாக இருந்தபோது விளையாட்டுத் துறையில் திறமையாக விளையாடி பல வெற்றிகளை பெற்றும் சிறந்த மாணவ தலைவனாக செயல்பட்டு சக மாணவர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் புகழ் பெற்றும் விளங்கினார். குழந்தை பருவம் முதல் இருபத்தாறு வயது வரை இங்கிலாந்திலே மேற்கத்தைய நாகரீக சூழ்நிலையில் வாழ்ந்து வந்தமையால் அவர் ஒரு மேலத்தேசத்தவராகவே வளர்ந்தார். எனினும் தன் தந்தையார் பிறந்து வளர்ந்த இலங்கை தீவை பார்க்க வேண்டும் என்னும் எண்ணம் மேலோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கைக்கு வந்தார்.
சேர்பொன் ராமநாதன், அருணாசலம் ஆகியோர் தங்கள் மைத்துனரின் வருகையை விழாவாக கொண்டாடி வரவேற்று உபசரித்து மகிழ்ந்தார்கள். இவர்களின் ஆங்கில புலமையும் கீழத்தைய வாழ்க்கை முறையினையும் கண்ட ஆனந்த குமாரசாமி இலங்கையிலேயே தங்கிவிட தீர்மானித்தார். ஆனந்த குமாரசாமியின் கல்வியறிவினையும் ஆராய்ச்சி திறனையும் அறிந்த இலங்கை அரசு அவரை சுரங்க பகுதியில் மண்ணியல் ஆய்வாளராக நியமித்தது. தனது ஆய்வுப் பணியை மேற்கொள்ள அனுராதபுரம், பொலனறுவை, சீகிரியா, யப்பகுவா, குருநாகல், கண்டி, கம்பளை, ரத்னபுரி போன்ற பல இடங்களுக்கும் பயணம் செய்தார். காடு, மலை, ஆற்றங்கரையோரம் என பல இயற்கை பிரதேசங்களையும் ஆய்வு செய்தார். இத்தகைய ஆய்வின் பயனாக முன்பு எவரும் கண்டறியாத தொரினைட் என்னும் கனிப்பொருளை கண்டுபிடித்தார். நிலவமைப்பியலில் இது ஒரு சாதனையாக கருதப்பட்டது. இது குறித்து ஆனந்தகுமாரசாமி எழுதிய ஆய்வு கட்டுரையினை வியந்து லண்டன் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு விஞ்ஞானத்துறையில் கலாநிதி பட்டத்தினை வழங்கியது. நிலவமைப்பியலில் கலாநிதி பட்டம் பெற்ற முதலாவது இலங்கையர் என்ற பெருமையும் இவருக்கு கிடைத்தது. இதற்கு முன்னர் இலங்கையின் சுண்ணக்கற்பாறைகள் தொடர்பாகவும் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். தொழில் நிமித்தம் ஆனந்த குமாரசாமி பயணித்த போது பல இடங்களில் மேலத்தைய நாகரிகம் புகுத்தப்பட்டு கீழத்தைய நாகரிகங்கள் அழியவிடப்பட்டிருப்பதனைக் கண்டு மனவேதனை அடைந்தார். குறிப்பாக கோயில்கள், விகாரைகள் மற்றும் பல இடங்களில் பாழடைந்த மண்டபங்கள் கைவிடப்பட்டு அழிந்த நிலையிலும் அவற்றுக்கிடையே விலை மதிக்க முடியாத கலை செல்வங்களான சிற்பம், ஓவியம், சித்திரம் என்பன ஒளிமங்கியும் உருக்குலைந்தும் கவனிப்பாரற்று கிடப்பதை உரியவர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். ஒப்சர்வர், கேண்டியன் செஃப் ஆகிய பத்திரிகைகளிலும் இது பற்றி விவரமாக கட்டுரைகள் எழுதியிருந்தார். அத்துடன் மேலை நாட்டு மோகத்தில் மூழ்கி கிடந்தவர்களை கண்டித்து இரவல் இறகுகள் என்னும் பிரசுரத்தையும் வெளியிட்டார். அதேவேளை கீழத்தைய நாகரிகங்களின் பெருமைகளை மேலை தேசத்தவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் எனவும் உறுதி பூண்டார்.
இலங்கையில் வாழ்ந்த காலத்தில் தமிழ், சிங்களம், பாலி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளையும் அறிந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை இலங்கை சுரங்கப் பகுதியில் ஆய்வாளராக பணியாற்றிய ஆனந்த கே குமாரசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அப்பதவியை துறந்து இலங்கையின் நில அமைப்பியல் மற்றும் நுண்கலைகள் தொடர்பாகவும் ஆய்வுகளை மேற்கொண்டார். இலங்கை நிலவமைப்பியல் தொடர்பாக அவர் முதன் முதலாக எழுதி வெளியிட்ட இலங்கை புவிச்சரிதவியல் என்னும் நூல் மேலத்தேசத்தவர்களாலேயே வியந்துரைக்கப்பட்டது. நுண்கலைகளை ஆய்வு செய்ய பழைய கால சிற்பிகள் வேலை செய்யும் பட்டடைகளுக்கு நேரடியாக சென்று மரவேலை, செப்பு வேலை, பன்ன வேலை, நெசவு வேலை போன்றவற்றை அவதானித்தார். கண்டியில் யானை தந்தத்தை கொண்டு அழகிய பொருட்களை செய்வோரின் விரல் அசைவுகளைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். கண்டி ராச்சிய காலம் தொடக்கம் நுண்கலைகளை ஆய்வு செய்து மத்திய கால சிங்களக்கலை என்னும் நூலையும் எழுதி வெளியிட்டார். இந்நூல் முன்னூற்றி நாற்பத்தைந்து பக்கங்களையும் ஐம்பத்தைந்து புகைப்படங்களையும் நூற்றி ஐம்பத்தி மூன்று வரைபடங்களையும் கொண்டதாகும். சிங்கள கல்விமான்கள் மத்தியில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நூலாக இது கருதப்படுகின்றது. இலங்கையில் வெண்கல உருவங்கள் என்னும் நூலும் சிங்கள மக்கள் மத்தியிலே பெருமை பெற்று விளங்கும் மற்றொரு நூலாகும். ரத்தினபுரியில் ரத்தின கற்களை ஆராய்ந்த ஆனந்த குமாரசாமி அங்கு வாழ்ந்த விவசாயிகளின் வாழ்க்கை முறை பற்றியும் ஆய்வு செய்தார். இவர் தனது ஆய்வுகளை சந்தரேச என்னும் சிங்கள பத்திரிகையிலும் சிலோன் நேஷனல் ரிவ்யூ என்னும் ஆங்கில பத்திரிகையிலும் கட்டுரைகளாக எழுதினார். கண்டி கட்டடக்கலை, கண்டிக்கலையின் கருத்தும் மறைவும், கண்டியின் செப்புப்பிழைகள், சிங்கள மட்பாண்டங்கள் என பல கட்டுரைகள் வெளிவந்தன. சித்திரம், ஓவியம், வர்ண வேலைப்பாடுகள், மெழுகு வேலைகள், தும்பரப்பாய்கள் போன்றவற்றிலும் ஆர்வம் கொண்டு ஆய்வுகள் செய்தார். அத்துடன் இப்பாரம்பரிய கைப்பணி பொருட்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் தொடர்ந்து ஊக்குவிக்கப்பட வேண்டும் எனவும் பிரசாரம் செய்து வந்தார். இலங்கை மக்கள் மத்தியில் கீழத்தேய கலை, கலாச்சார பண்பாட்டு மேன்மைகளை உணர்த்த நேஷனல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் என்னும் அமைப்பினையும் மேலத்தைய அடிமை மனநிலையில் இருந்து விடுபட்டு சுதந்திர தாகத்தை ஏற்படுத்த கொழும்பிலே சமூக சீர்திருத்த சபை என்னும் அமைப்பினையும் உருவாக்கினார். யாழ்ப்பாணத்திலும் சமூக சீர்திருத்த சபையின் கிளையினை அமைக்கவும் அங்குள்ள மக்களுடன் உரையாடவும் தனது தந்தையாரின் ஊராகிய மானிப்பாயை பார்க்கவும் இருபத்தி எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தனது மனைவியார் எதேல்மேரி அம்மையாருடன் யாழ்ப்பாணம் சென்றார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் சட்டசபை பிரதிநிதி சேர் அம்பலவாணர் கனகசபை அவர்களின் தலைமையில் கல்விமான்கள் புடைசூழ பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு அவர் நீண்ட உரையினை ஆற்றினார். தான் ஆங்கில வாழ்வை முடித்து கொண்டு இலங்கை வந்ததனை ஒரு மறுபிறப்பாக கருதுகிறேன் என குறிப்பிட்ட அவர், உங்களில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டார். எமது கலைகள் இந்தியாவிலிருந்து ஊற்றெடுத்தவை. இந்தியா சுதந்திரம் அடையும் போது எமது கலைகள் மறுமலர்ச்சி பெறும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்திய சுதந்திர போராட்டத்திலும் ஆர்வம் கொண்ட ஆனந்த கே குமாரசாமி இந்தியாவுக்கு விஜயம் செய்து அரசியல்வாதிகளாகவும் கலைஞர்களாகவும் அறிஞர்களாகவும் விளங்கிய திலகர், தாதாபாய், ரவீந்திரநாத் தாகூர், அரவிந்தர் போன்றவர்களின் நட்பையும் மதிப்பையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அலகாபாத்தில் நடந்த அகில இந்திய கண்காட்சியின் கலைப்பகுதிக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். அங்கு நடைபெற்ற ஐந்தாவது கைத்தொழில் மகாநாட்டில் சுதேசியம் மெய்யும் பொய்யும் என்னும் ஆய்வுக்கட்டுரையினை எழுதி வாசித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சாந்தி நிகேதனுக்கு சென்று ரவீந்திரநாத் தாகூருடன் தங்கியிருந்த காலத்தில் அவரது பாடல்களை முதன் முதலாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். சகோதரி நிவேதிதையின் இறப்பால் முடிக்க முடியாமல் போன இந்து பௌத்த புராண கதைகள் என்னும் நூலை ஆனந்த குமாரசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எழுதி முடிக்க இருவர் பேரிலும் அந்த நூல் பிரசுரமானது. ஆனந்த குமாரசாமி தென்னிந்தியாவுக்கு விஜயம் செய்த போது இந்து மத கோயில்கள், அவற்றில் காணப்பட்ட சிற்ப ஓவியங்கள், அவை வெளிப்படுத்தும் தத்துவங்கள், கோட்பாடுகள் அவரை பெரிதும் கவர்ந்தன. அவை குறித்து ஆய்வு செய்து பதினான்கு கட்டுரைகள் அடங்கிய சிவநடனம் என்னும் நூலை எழுதினார்.
நூற்றி தொன்னூற்றி ஆறு பக்கங்களை கொண்ட இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நியூயார்க் நகரில் வெளியானது. அத்துடன் இந்திய சிற்பி, இந்திய தாது படிமங்கள், கலையும் சுதேசியமும், பௌத்த விக்கிரக அமைப்பு இலக்கணம், கலையின் இயற்கையின் திரிபு போன்ற பல நூல்களை கலையுலகிற்கு வழங்கியுள்ளார். இந்தோனேசிய கலைகளை ஆய்வு செய்து இந்திய இந்தோனேசிய கலை என்னும் நூலையும் எழுதினார். நந்திகேஸ்வரர், அபிநய தர்ப்பணம், சுக்கிர நீதிசாரம், விஷ்ணு தர்மோத்திரம், சில்பரத்தினம் போன்ற நூல்களை வடமொழியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இவ்வாறு பல நூல்கள், ஆய்வுக் கட்டுரைகள் போன்றவற்றை எழுதியும் மொழிபெயர்த்தும் கீழத்தேச கலை கலாச்சார பாரம்பரியங்களின் பெருமைகளை மேல் நாட்டவருக்கு உணர்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமெரிக்க அரசாங்கத்தின் அழைப்பை ஏற்று அங்கு சென்ற ஆனந்த குமாரசாமி போஸ்டன் நகரில் உள்ள நுண்கலை அருங்காட்சியகத்தில் கீழத்தேய பிரிவின் பணிப்பாளராக நியமனம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அங்குள்ள இந்து இஸ்லாமிய கலை ஆய்வுத்துறைகளின் தலைவராக பதவியுயர்வு பெற்ற அவரது முயற்சியால் போஸ்டன் நுண்கலை அருங்காட்சியகம் உலகில் முதன்மையான இடத்தை பெற்றது. அவர் வகித்த பதவி நிலை காரணமாக பல நாடுகளுக்கும் கலைப்பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜப்பானுக்கு கலைப்பயணம் மேற்கொண்ட அவர் திரும்பும் போது மீண்டும் இலங்கைக்கு வந்தார். அப்பொழுது ரோயல் ஏசியாட்டிக் சொசைட்டியின் கொழும்பு கிளையினது ஆதரவில் சேர்பொன் அருணாசலம் அவர்களின் தலைமையில் இந்திய வர்ண ஓவியங்கள் என்னும் தலைப்பிலே சொற்பொழிவினையும் ஆனந்தா கல்லூரியில் புராதன சிங்கள கலை என்னும் தலைப்பில் விரிவுரையையும் நிகழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் அமெரிக்கா திரும்பிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நியூயார்க் நகரில் இந்திய கலை நிலையம் என்னும் நிறுவனத்தை உருவாக்கி அதன் முதலாவது தலைவராகவும் பணிபுரிந்தார். இதன் மூலம் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கலை தொடர்பை ஏற்படுத்தியவுடன் இந்திய கலைகளின் உயர்ச்சிக்கும் வழிவகுத்தார்.
ஆனந்த குமாரசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்த தினம் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. உபவேந்தர் சர் ஐவர் ஜெனிங்ஸ், கலாநிதி மலலசேகர ஆகியோர் உரையாற்றினர். தனது வாழ்நாளின் பெரும்பாகத்தை போஸ்டன் நுண்கலை அருங்காட்சியகத்தில் அர்ப்பணித்த ஆனந்த குமாரசாமியின் பிறந்த தினத்தை அமெரிக்க கலைஞர்களும் போஸ்டன் நகரில் வெகு சிறப்பாக கொண்டாடினர். அப்பொழுது அங்கு நடைபெற்ற இந்திய சுதந்திர தின கொண்டாட்டத்திலும் அவர் கலந்து கொண்டார். விழாவின் இறுதியில் தான் அடுத்த வருடம் ஓய்வு பெறப்போவதாகவும் அதன் பின்னர் மனைவியையும் மகனையும் அழைத்து கொண்டு இந்தியாவில் வாழப்போவதாகவும் குறிப்பிட்டார். ஆனால் அவரது எண்ணம் நிறைவேற முன்பே காலன் அவரை கவர்ந்து விட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அவர் வாழ்ந்த போஸ்டன் நகரில் அமரத்துவம் அடைந்தார். இவ்வருடம் அவரது எழுபத்தைந்தாவது ஞாபகார்த்த ஆண்டாக அமைகிறது. இலங்கையில் பிறந்து இங்கிலாந்தில் வளர்ந்து மீண்டும் இலங்கைக்கு வந்து தமிழ் சிங்கள நுண்கலைகளை ஆய்வு செய்து அவற்றின் பெருமைகளை இலங்கை மக்களுக்கு மட்டுமின்றி உலக மக்களுக்கும் உணர்த்திய பெருமைக்குரியவர் ஆனந்த கே குமாரசாமி அவர்கள். அத்துடன் இந்திய இந்தோனேசிய கலைகளை ஆய்வு செய்து கீழத்தேய கலை பாரம்பரியங்களை மேலைத்தேயவருக்கு அறிமுகம் செய்த கலை தூதுவராகவும் செயல்பட்டவர். இவரது ஆக்கங்களை ஜேம்ஸ் எஸ் கிரவுச் என்பவர் இருபது வருடங்களாக முயற்சித்து இவரது ஆக்கங்களின் பட்டியலை தொகுத்து நானூற்று முப்பது பக்கங்களை கொண்ட நூலாக A Bibliography of Ananda Henry Kumarasamy என்னும் பெயரில் வெளியிட்டார். இந்த நூலில் அவர் எழுதிய இருநூறுக்கும் மேற்பட்ட நூல்களும் தொள்ளாயிரத்தி ஒன்பது ஆய்வுக் கட்டுரைகளும் இடம்பெற்றுள்ளன. ஆனந்த குமாரசாமி இறுதியாக எழுதிய நூல் Am I My Brother's Keeper என்பதாகும். இது பைபிளில் வரும் ஒரு வரியாகும். ஏழு கட்டுரைகளை உள்ளடக்கி நூற்றி பத்து பக்கங்களை கொண்டது. நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கும் பொருட்டு எழுதப்பட்ட இந்த நூல் வெளிவரும் முன்னரேயே அவர் இவ்வுலகை விட்டு நீத்தார். ஆனந்த குமாரசாமியின் கலைப்பணியினை பாராட்டி இலங்கை இந்திய அரசுகளும் சமூக அமைப்புகளும் அவரை கௌரவித்துள்ளன.
ஆனந்த கே குமாரசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த போது செந்தமிழ் பரிபாலன சபை வித்யா வினோதர் என்னும் பட்டமளித்து மகிழ்ந்தது. இலங்கை அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஆனந்த குமாரசாமி நினைவாக முத்திரை வெளியிட்டது. கொழும்பில் கலாமண்டபம் இருந்த கிரீன் பாத் வீதிக்கும் யாழ் பல்கலைக்கழக விடுதியொன்றுக்கும் இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்திய அரசு அவரது நூற்றாண்டு விழாவின் போது முத்திரையினை வெளியிட்டு நினைவு கூர்ந்தது. ஆனந்த குமாரசாமி கவின்கலை விருது என்னும் விருதினை தமிழ்நாட்டில் உள்ள ராமசாமி நினைவு பல்கலைக்கழகம் வழங்கி வருகின்றது. சிற்பம், ஓவியம் என்பவற்றை உள்ளடக்கி வெளிவரும் சிறந்த நூலின் ஆசிரியருக்கு இவ்விருதின் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பரிசுத் தொகையும் பாராட்டு பத்திரமும் வழங்கப்பட்டு வருகிறது. எழுத்தாளர், நூலாசிரியர், பத்திரிகை ஆசிரியர், திறனாய்வாளர், ஓவியர், சிற்பி, கட்டடக் கலைஞர், விஞ்ஞான கலாநிதி, தத்துவ ஞானி என அவரது பன்முக ஆளுமைகளை குறிப்பிட்டாலும் ஏதோ ஒன்று குறைவது போன்ற உணர்வே தோன்றுகிறது. இத்தகைய மாமேதை ஈழத்தவருக்கு மட்டுமின்றி உலகத்தவர்க்கே உரித்தான பொக்கிஷமாக கருதப்படுகின்றார். நன்றி, வணக்கம்.